இங்க வாருடா, பைப்பை இப்படி திறந்து விட்டு போயிருக்கிறானுங்க. இது எவன் வேலைன்னு தெரியலையே. ஏ புட்டு, சஞ்சய், இங்க வாங்க.
ஏமா ஒரு நாள் வீட்ல இருக்கிறேன், அன்னைக்குமா எனக்கு ஏதாவது வேலை கொடுப்பீங்க? என்னால பாத்திரம்லாம் கழுவ முடியாதுமா.
டேய், ஒழுங்கு மரியாதையா சொல்லுங்க, இந்த பைப்பை யாரு திறந்து விட்டது?
ஐயோ அம்மாட்ட மாட்டினமா, இது எப்போ திறந்து விட்டேன்னு தெரியலையே. மா இதுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லை, நான் கிச்சனுக்குள்ள வரவே இல்லை.
பொய் சொல்லாதடா, காலையிலேருந்து வீட்டில் நீ சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கிற. நீ தான் இந்த வேலையை பார்த்துருப்ப. அவன்லாம் பைப்பை திறந்தானா மூடாம போக மாட்டான். நீ தான் லைட்டு போட்டா ஆஃப் பண்றது இல்ல, பைப்பை திறந்தா மூடுறது இல்ல, இந்த வேலையெல்லாம் நீ தான் பண்ணிட்டு இருக்கிற.
மா இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகாம வீட்ல இருக்கிறேன், அதுக்கு என்ன இவ்வளவு பெரிய பழி போடுறீங்களா? மா நான் ஷாலு கூட போய் விளையாட போறேம்மா.
டேய், இங்க பெரிய பஞ்சாயத்தே நடந்துகிட்டு இருக்குது, நீ விளையாட போறியா? பைப்பை யாரை திறந்து விட்டது?
ஐயோ நேரங்களும் தெரியாம வந்து மாட்டிட்டனே. அம்மா நான்லாம் இல்ல, நான்லாம் இங்க வரவே இல்ல. டேய் பொய் சொல்லாதடா, நீ தான் காலையில வாழைப்பழம் எடுக்கிறீங்க வந்தீலடா, அப்புறம் என்னடா? யாரு நான் வாழைப்பழம் எடுக்க வந்தனா? நீ தான் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்க ஐஸ்கிரீம் எடுக்க வந்த. அம்மாமா இவன் பொய் சொல்றான், நான்லாம் கிச்சனுக்குள்ள வரவே இல்லம்மா. மா இவன் தான் ஐஸ்கிரீம் எடுக்கிறதுக்கு வந்தான், தின்னுட்டே கையை கழுவுறதுக்கு டேப்பை திறந்திருப்பான், தண்ணியை மூடாம போயிட்டான். ஏய் உனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுறேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் என்ன பண்ண எனக்கே தெரியாது. ஏண்டா திறக்க தெரியுது மூட தெரியலையா? ஏன்டா இப்படி பண்ற நீ? ஆ விடுடா, தலை வலிக்குதுடா, முடி விடுறா, தலை வலிக்குதுடா.
டேய் சஞ்சய், உன்னை விடுறா அவனை. என்ன ஒரு கொழுப்பு, ஏன் முன்னாடி அவனை போட்டு இந்த அடி அடிக்கிற?
மா நான் எல்லாம் திறக்கவே இல்ல, இவன் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றான் பாருமா.
ஏண்டி இங்க என்னடி பிரச்சனை? ஒரு நாள் வீட்டுல இருந்தீங்கன்னா வீடே தலைகீழ மாத்திடுறீங்கடி. உங்க மூணு பேர்த்த எங்கேயாவது அடிச்சு விரட்டணுமாக்கும்.
ஆமா, எங்களை அடிச்சு விரட்டிட்டு நீங்க மட்டும் இந்த வீட்டுல இருங்க.
காலையில நிம்மதியா வேலையை பார்க்க விடுறீங்களாடி? உங்க சவுண்டு தெரு வரைக்கும் கேக்குது. ஏண்டி தண்ணி ஏன் கீழே போயிட்டு இருக்குது? ஹவுஸ் ஓனர் பார்த்தா வீட்டை காலி பண்ண சொல்லிடுவாங்க.
இங்க வாருங்க மாமா, உங்களை வச்சு மேய்க்கிறதே பெரிய வேலையா இருக்குது. இதுல உங்க பசங்களை வச்சு மேய்க்கிறது அதை விட கஷ்டம். பைப்பை திறந்தா மூடுறதில்ல, லைட்டை போட்டா ஆஃப் பண்றதில்ல, பெரிய அக்கப்போரா இருக்குது.
ஏண்டி அதுக்கு சின்ன பசங்களை கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறியா? முதல்ல பைப்பை ஆஃப் பண்ணுடி.
எனக்கு இதுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். இந்த வேலையை ரெண்டு பேர்ல யாரு பண்றாங்கன்னு எனக்கு தெரிஞ்சாதான் மற்ற வேலையை நான் பார்ப்பேன். இன்னைக்கு சோறு கூட உங்களுக்கு கிடையாது. யார் பண்ணீங்கன்னு ஒத்துக்கோங்க.
அப்பாப்பா நானே கிச்சனுக்குள்ள வரவே இல்லப்பா, அண்ணன் தான் ஐஸ்கிரீம் எடுக்கிறதுக்கு வந்தான், கடைசியில என் மேல பழிய போடுறான்பா.
புட்டு எதுக்கு இப்படி அழுகுற? அழுகாத, எல்லா வேலையும் இவன் தான் பண்ணிருப்பான். பண்ணிட்டு எப்படி நிக்கிறான் பாரு.
கண்ணுல கண்ணீரை பார்த்ததும் எல்லா பழியும் என் மேலேயே போடுங்க. இந்த வீட்டுல வந்து பிள்ளையா பிறந்ததுக்கு பழி பாவங்களை எல்லாம் ஏத்துக்க வேண்டியதா இருக்கு. அப்பாடி இப்படி எஸ்கேப் ஆயிரணும், இல்ல அம்மா நீ வச்சு செஞ்சிரும்.
டேய் நில்லுடா. டேய்
எப்படி நழுவிட்டு போறான் பாரு.
பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து பைப்பு நிறுத்து. கொண்டா நான் நிறுத்துறேன்.
போங்க, நீங்க ஒன்றும் நிறுத்த வேண்டாம். உங்க பசங்க எப்ப பாரு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட அக்கப்போர் அடிச்சு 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 எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது.
ஏண்டி இதுக்கு ஏண்டி கோவப்பட்டுட்டு இருக்கிற?
கோவமா? எனக்கு என்ன கோவம் வந்துச்சு? நான் கோவப்பட்டா மட்டும் என்ன ஆயிரப்போகுது? இந்த பாத்திரமெல்லாம் என்ன கழுவிய தர போறீங்க?
ஆஹா, இந்த பாத்திரத்தையெல்லாம் கழுவுறதுக்கு இவ்வளோ சீனா? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தோம் இவன் சமையல் வேலையும் நம்ம தலையில கட்டிடுவா.
எனக்கு ஒரு ஆபீஸ் மீட்டிங் இருக்கு, நான் போய் என்ற வேலையை பார்க்கறேன்.
அம்மா எப்படி அடிச்சிட்டேன் தெரியுமாம்மா? தலையெல்லாம் வலிக்குதுமா.
நீ அழாத புட்டு, ஃப்ரிட்ஜுக்குள்ள பிஸ்கெட் வச்சிருக்க, போய் எடுத்து சாப்பிடு போ.
அம்மா அப்படியே ஐஸ்கிரீம் இருக்கு, எடுத்துக்கவா?
ம், அப்படியா? அப்பன மாதிரி இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்குற பரம்பரை இல்லை. உனக்கு பிஸ்கெட்டும் இல்லை ஒன்றும் இல்லை. போ, போய் புக் எடுத்து படிக்கிற வழியை பாரு போ.
ஹம், நம்ம வாய் தான் நமக்கு சனியே. வாயை வச்சுட்டு கம்முன்னு இல்லாம இந்த பிஸ்கெட்டையா தின்னுட்டு இருந்திருக்கலாம். இப்போ அம்மா படிக்க சொல்றாங்க. எல்கேஜி படிக்கிற என்ன சும்மா படி படி படினா நான் என்னதான் பண்றது? மத்தியானம் ஒரு மணிக்கு எவனாவது படிப்பானா?
என்னடா அங்கே முணங்கிட்டு இருக்கிற?
ஹம், இந்த வீட்டில் முழங்க கூட உரிமை இல்லை. இந்த அம்மா எப்ப பாரு திட்டிட்டே இருக்கு. வேற அம்மா வாங்கணும் முதல்ல.
என்ன பேசி பேசுறானுங்க ரெண்டு பேரும், எப்படிலாம் சண்டை போட்டுக்கிறானுங்கன்னு பாரு. கடைசி வரைக்கும் இதை தெரிய விடவே எவனே சொல்லலை. ஒரு நாள் வீட்டில் இருந்தானுங்கன்னா அண்ணாகாலம் பண்ணிடுறானுங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமையும் ஸ்கூல் வச்சா நல்லா இருக்கும்.